Hi guys, இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, BRG மாதேப்பள்ளிலேருந்து BRG அழகின்ற மாடு வந்து நம்பர் 1 கொத்தூரில் வந்து விடுறாங்க. அந்த வீடியோ தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த மாடு தான் BRG அழகி. இந்த மாடு வந்து இன்றைக்கி ஓடுது நம்பர் 1 கொத்தூரில். அதோட வெளி ஓட்டம் தான் பார்க்க போகிறோம் நம்ம அந்த வீடியோவில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி கூட ஒரு பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எண் 79 மட்டும் கொண்டு வா. எண் 79 முடியா? 79 முடியா? 79 தம்பி, 79 79 விடுப்பா. வந்து 79 வந்து 79.
79.